துபாயில் கார் ரேஸ் பயிற்சியின் போது நடிகர் அஜித் குமாரின் கார் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் நடிகர் அஜித்குமார் அதிர்ஷ்டவசமாக காயமின்றி தப்பினார். துபாயில் ஜனவரி 9ஆம் தேதி தொடங்க உள்ள துபாய் கிராண்ட் பிரிக்ஸ் போட்டிக்கு நடிகர் அஜித்குமாரின் பந்தய குழு தயாராகி வருகிறது. துபாய் கிராண்ட் பிரிக்ஸ் போட்டிக்கு முன்னதாக நடந்த பயிற்சியின் போது நடிகர் அஜித்குமாரின் கார் விபத்துக்குள்ளானது. நடிகர் அஜித்தின் கார் சாலையோர பாதுகாப்பு தடுப்பில் மோதி கட்டுப்பாட்டை இழந்து சுழன்றது. இதில் அவரது காரின் முன்பகுதி சேதமடைந்தது. இந்த விபத்தில் நடிகர் அஜித்குமார் அதிர்ஷ்டவசமாக காயமின்றி தப்பினார். விபத்துக்குள்ளான காரிலிருந்து நடிகர் அஜித்குமார் வெளியே வந்ததை வீடியோவில் பார்க்க முடிகிறது. அஜித்குமாரின் நடைமுறையில் பெரும் விபத்து ஏற்பட்டது. ஆனால் அவர் காயமடையாமல் வெளியே வந்தார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. செப்டம்பரில் நடிகர் அஜித்குமார் ரேசிங் என்ற பெயரில் தனது சொந்த பந்தய குழுவை தொடங்கினார். ஷாலினி அஜித்குமார் ரேசிங்கின் ஸ்கிரீன்ஷாட்டை பகிர்ந்து கொண்டு தனது கணவருக்கு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அவரை மீண்டும் கார் பந்தய வீரராக பார்ப்பது மகிழ்ச்சியாக உள்ளது என்று குறிப்பிட்டார். நடிகர் அஜித்குமாருக்கு வாழ்த்து தெரிவித்து அவரது மனைவி ஷாலினி எழுதுகையில், ரேஸ் கார் ஓட்டுநராக மீண்டும் உங்களை பார்ப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. நீங்கள் விரும்பியதை செய்கிறீர்கள். உங்களுக்கும் உங்கள் குழுவிற்கும் பாதுகாப்பான மற்றும் வெற்றிகரமான பந்தய வாழ்க்கை அமைய வாழ்த்துகிறேன் என்று குறிப்பிட்டார். பல ஆண்டுகளுக்குப் பிறகு நடிகர் அஜித்குமார் தனது நீண்ட கால ஆர்வங்களில் ஒன்றான கார் ரேஸுக்கு திரும்புகிறார். முன்பு formula BMW Asia, British formula 3 மற்றும் FIA F2 championship போன்ற மதிப்புமிக்க நிகழ்வுகளில் போட்டியிட்ட அவர் இப்போது மோட்டார் ஸ்போர்ட்ஸ் மீதான தனது காதலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கிறார்.